ஹலோ எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இது வந்து நைட் எடுத்த கிளிப்ஸு. நேற்று நைட்டே எல்லா வீட்டெலாம் க்ளீன் பண்ணி மாப்பெலாம் போட்டு அழகாக பூஜை சாமான்லாம் கழுவி பொட்டு வச்சு பூ வச்சு அழகாக அலங்காரம் பண்ணி வச்சாச்சு. நாளைக்கு ஏஞ்சிக்கும் போது நம்ம சமையல் வேலை மட்டும் பார்க்கலாம். நான் காலைல 4:30க்கே ஏஞ்சிட்டு குளித்து கோலம்லாம் போட்டு பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பொங்கல் நல்லாவே பொங்கி இருந்தது. அது நாங்கள் 2 பொங்கல் வைப்போம். ஒன்று வந்து ஸ்வீட் பொங்கல், ஒன்று நார்மல் பொங்கல். பக்கத்துலேயே சுண்டல் வச்சுருந்தேன். அது கூட ஒரு அவியல், காய்கறி போட்டு அவியல் வைப்பேன். என் ஹஸ்பண்டுக்கு வந்து மார்னிங் ஷிஃப்ட்டுன்றதால அவங்க சீக்கிரம் போகிறதால காலைல 6:30க்கெலாம் படைச்சிட்டேன். படைச்சி பொங்கல் வந்து அவங்களுக்கு பேக் பண்ணி கொடுத்துட்டு அவங்க போய் அங்கே சாப்பிட்டுக்குவாங்கன்னு. நான் வந்து இதுதான் வந்து காலையில் 4:30க்கு ஏஞ்சி போட்ட கோலம். பொங்கல் பண்ணது லைட்டாக வாங்கி கொஞ்சம் சாஞ்சிருச்சு. அப்பயும் பார்க்கவும் அழகாக இருந்துச்சு. நான் அழகாக பண்ணிட்டேன். அப்புறம் சூரியன் வந்து இது வந்து மார்கழின்றதால சூரியன் வந்து ரொம்ப லேட்டாக தான் வர ஆரம்பித்தாங்க. லைட்டாக வர மாதிரி இருந்தது. நான் அப்போயே படைச்சிட்டேன். நான் வந்து காக்கா வரத்துக்கு முன்னாடியே நான் போய் காக்காவுக்கு பொங்கல்லாம் வச்சுட்டேன். பொங்கல்லாம் வச்சுட்டு நானும் பொங்கல்லாம் சாப்பிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அது கூட சுண்டல், வெறும் பொங்கல், பொரியல் எல்லாம் வச்சு சாப்பிட்டேன். ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் இருந்துச்சு. நீங்கள் எப்படி சாப்பிட்டீங்க, நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள்.